DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு மாற்றாரை எம்மை மாற்றார் எம்மை எப்படி நினைப்பார்கள் என்று கவலைப்பட வேண்டாம் என்ற தலைப்பில் செய்வன திருந்த செய் என்பதற்கு இணங்க நாம் எதை செய்தாலும் அதனை மாற்றார் பார்த்துவிட்டு எம்மை எப்படி நினைப்பார்கள் என்று கவலைப்பட தேவையில்லை என்பதை விளக்க விரும்புகிறேன். ஏனென்றால் நாங்கள் நல்லது செய்தால் தம்பி நல்லா இருக்கா, தங்கச்சி நல்லா செய்திருக்கா என்று சொல்றதுக்கு சிலர் இருக்கலாம். இந்த வயதில் உனக்கெல்லாம் இது தேவை, நீ போய் படிக்கிற படிப்பை பேர, உன் உழைப்பை பேர என்று சொல்றதுக்கும் சிலர் இருப்பு. இருவேறு கருத்துகள் எங்கள் சூழலில் இருக்கும். ஆகவே நான் செய்கின்ற கருத்து சாரி நான் செய்கின்ற பணி, நான் படிக்கின்ற செயல், நான் உழைக்கின்ற செயல், நான் சமூகத்துக்கு வழங்குகின்ற பணி, செய்கின்ற செயல் எதுவாயிருந்தாலும் நான் செவ்வனே தெரிந்த செய்கின்றது இந்த பொருள் என்னென்னா, நாங்கள் சரியாக செய்கிறோமா, அதுதான் முதல் கவனிக்கும். எங்களில் தவறு இருக்குமா என்றால் மாற்றா சுட்டி காட்ட நல்ல வாய்ப்பாக இருக்கும். நாங்கள் தவறு இழைக்காம செய்கிறோமா? அப்போ இதில் வந்து சு ஊரவர் எம்மை பூத கண்ணாடி வச்சு பார்ப்பார், அல்லது டெலஸ்கோப் வச்சு பார்ப்பார், நாங்கள் என்ன செய்கிறோம் எங்களை பிழை பிடிக்கிறதுக்கண்டும் ஒரு சிலர் இருப்பார், எங்களை பாராட்டுவதற்கும் ஒரு சிலர் இருப்பார். பிழை பிடிக்கிறவர் தலை குனியக்கூடியதாகவும் பாராட்டுவர் தலை நிமிரக்கூடியதாகவும் நாங்கள் செவ்வனே திருந்த செய்வோம், சரியாக செய்வோம். எவ்வாறு பார்க்கணும்னா, வீதி ஒழுங்கு முறையை மீறினால் நாங்கள் தண்டிக்கப்படுவோம். இது வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனை. சட்ட ஒழுங்கை மீறி வீட்டை சுற்றி மதில் கட்டினால் ரெண்டு முழம் உள்ள தள்ளித்தான் மதில் கட்டணும் என்ற விதி இருக்காங்க வச்சுக்கொள்வோம். அப்போ சட்ட ஒழுங்கை மீறி மதிலை கட்டினால் கேள்வி வேறு. அது பிரதேச பண்பாட்டு முறையை மீறி ஆடை அணிதல் நிகழ்ச்சி நடத்துகிறாலும் ஒழுங்குமுறை எல்லாரும் வேட்டி சேட்டு உடுப்ப சாரி உடுத்து கொண்டாலும் கோயிலுக்கு வருகிறோம் என்றால் அதே வழியில் போவோம். அப்பிரதேச பண்பாட்டு முறை. ஆகவே இவற்றை நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மாற்றார் சொல் கேளாமை இன்னொரு பிரச்சனை இருக்கு. மாற்றார் சில அட்வைஸ் பண்ண, தம்பி இதால் போகிறது நல்ல, இது கூடாது. மாற்றாருக்கு முரணாக செயற்படாமல் இருக்கணும். செயற்பட மாற்றாருக்கு முரணாக செயற்பட்டாலும் ஒதுக்க பார்க்கணும். மாற்றார் விருப்பத்தை பொருட்படுத்தாது மாற்றார் உள்ளம் புண்படும்படி நடத்தல். அவை நாங்கள் மாற்றார் விருப்பத்தை பொருட்படுத்தாது அவற்றை உள்ளம் புண்படும் என்று சொல்லுவதில் எனக்கு எதிராக செய்துட்டேன். அவை எனக்கு தெரிந்ததை சொன்னேன். இன்னும் பல இருக்கு இப்படி. அது நாங்கள் சரியாக போகிறோம். ஆனால் இந்த ஒழுங்குமுறைகளை கவனிக்க ஆக்கள் இருப்பார்.
இதில் மீறுபட்டால் மாற்றார் கட்டாயம் தட்டி கேட்க வாய்ப்பு இருக்கும். இவ்வ நாம் வளமையாக எமது பலம் எமது பலம் சார்ந்து நேரெண்ணம், பாசிட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்லுவோம். நேரெண்ணம், பாசிட்டிவ் தாட், எனது பலம் எனது பலத்தை வச்சு நாங்கள் முடிவெடுக்கிறோம். ஆனால் எங்கே பிழைக்குது? அவ்வாறு இறங்கும் போது அதற்கு வருகின்ற தடைகள், குழப்பங்கள், இயற்கை ஒத்துழையாமை போன்ற எதிர்பக்கத்தில் நாங்கள் சிந்திக்க தவறுகிறோம். அதை சொல்கிறேன் நெகட்டிவ் தாட்ஸ், மறை எண்ணங்கள்னு சொல்கிறேன். உதாரணத்துக்கு ரெண்டு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன். ஒன்று, பட்டணம் போய்க்க போகிறதுக்கு நினைக்கிறீங்க, பட்டணம் டவுன் டவுனுக்கு போக நினைக்கிறீங்க, அது பாசிட்டிவ் தாட்ஸ். உங்களோட முயற்சி, உங்களோட பலம், உங்களோட பலம், உங்களோட என்ன எல்லாம் உங்களோட, that is positive positive thoughts, நேரெண்ணம். இடையில மழை வந்தால் என்ன செய்வோம்? அதுதான் மறை எண்ணம், நெகட்டிவ் தாட்ஸ். அப்போ மழை வந்தால் சமாளிக்கணும், அப்போ குடையை கொண்டு போகணும். அவ்வாறு ரெண்டு பக்கத்தில் சிந்திக்கிறீர்களா? சிந்திச்சு பாதுகா முற்காப்படுத்துவீங்களாண்டா எவருக்கும் அஞ்சாமல் நீங்கள் எதையும் செய்யலாம். எவரும் என்ன சொல்லுவாலும் கவலைப்பட தேவையில்லை. உதாரணத்துக்கு பார்த்தா, புதிதாக ஒன்றை அறிமுகம் செய்ய முயன்றால் அதற்கான ஆதரவை முன்கூட்டியே அறிந்து பெற வேணும். அதை விளங்கப்படுத்தி இதை அறிமுகம் செய்கிறான்னு சொல்லுவோம். அவர் சமூகம் ஏற்றுக்கொள்ளுகிற ஒன்றை செய்து போட்டோம் என்றால் சாதனை. அப்போ எதிர்க்க ஒருவரும் இல்லை. ஆகவே இந்த குழப்ப நிலையை தவிர்க்கிறதுக்கு ரெண்டு எண்ணம், ஒன்று நேர் எண்ணம், ஒன்று மறை எண்ணம். Positive thoughts, negative thought. Positive என்றால் என் சார்ந்த எல்லாம், என் சார்ந்த வளத்தை வச்சு முயற்சி எடுக்கும்போது எதிர்ப்பு, இயற்கை முரண் முரண்படுதல் எல்லாமே மறை எண்ணங்களாக இருக்கும். அவற்றை சமாளிக்கக்கூடியவாறு என்ன தயார்படுத்தி நகர்வதுதான் முயற்சி. இந்த முயற்சியை நீங்கள் சரியாக செய்வீர்களாக இருந்தால் நீங்கள் எவரும் என்ன சொல்வார் என்று பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை, முன்னேற முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.